இல்லை, அதாவது விசாரணைக்காக பிடிச்சிட்டு போய் ஓராண்டுக்கு மேலே வச்சும் அவர் மீதான குற்றச்சாட்டில் நிரூபிக்க முடியாமல் அவருடைய ஜாமீன் மனுக்களை வந்து பலமுறை நிராகரித்தும் குற்றச்சாட்டை நிரூபிக்காமல் கடைசியில் கோர்ட்டால் வேறு வழியே இல்லாமல் அவரை விடுவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ இங்கே இதில் யாருக்கு பின்னடைவு? அவர் ஓராண்டு சிறைவாசத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகும் கூட அவ்வளவு கால அவகாசம் ஈடிக்கு கொடுக்கப்பட்ட பிறகும் கூட எத்தனையோ முறை முறை அவருடைய ஜாமீன் மனுக்கள் வந்து நிராகரிக்கப்பட்டும் கூட ஈடியால் உரிய ஆவணங்களை கொண்டு போய் கொடுத்து அந்த கால அவகாசத்துக்குள்ள அவரை வந்து ஜெயிலில் இருந்த அந்த காலத்துக்குள்ள எதுவும் செய்ய முடியல, நிரூபிக்க முடியல. இதுக்கு மேல வைக்க முடியாது, பிணை நிராகரிக்க முடியாதுங்கிற இடத்துக்கு நீதிமன்றம் போன பிறகுதான் பிணை வழங்கப்பட்டது. அப்போ ஏன் நிரூபிக்க முடியல உங்களால? இதுதானே கேள்வி. சரி, செந்தில் பாலாஜி விஷயத்துல தான் இந்த பின்னடைவை இடி சந்திச்சிருக்குன்னா யாருடைய வழக்குல இடி முன்னேறி போயிருக்கு? கெஜ்ரிவால் விஷயத்திலையா, சோ ஹேமந்த் சோரன் விஷயத்திலையா, கவிதா விஷயத்திலையா? இந்தியா முழுவதும் எதிர்கட்சியை சார்ந்த தலைவர்களை, முக்கிய அமைச்சர்களை எல்லாம் இப்படி தேடி தேடி கைது செய்வதில் தீவிரம் காட்டிய இடி அவர்கள் மீதான குற்றச்சாட்டை நிரூபிப்பதில் தீவிரம் காட்டியதா? குற்றச்சாட்டை நிரூபித்ததா? வாய்தா வாங்கிட்டு போனது யாரு? இவங்களா ஈடியா? செந்தில் பாலாஜி கேஸ்லயே வாய்தா வாங்கிட்டு போனது யாரு? அப்போ இடியே வந்து கைது செய்யும் போது இருக்கக்கூடிய அந்த முனைப்பு வழக்கை நிரூபிப்பதில் ஏன் இல்லை இடிக்கு? ஏன்னா ஒண்ணு இல்லை, மேட்ரு இல்லை. பழி வாங்குவதற்காக bjp க்கு யாரு எப்ப பழி வாங்கணும்னு bjp சொல்லுதோ உடனே இடி அதை செய்யும். அதை தான் நம்ம பார்த்துருக்கோம். கோர்ட் அதை தான் பிடிக்குது. இந்த விஷயத்துல கூட பாருங்க, டாஸ்மாக் விஷயத்துல யார் வந்து இதை கிளப்பிட்டா? ஒரு பத்திரிகையில ஒரு செய்தி திட்டமிட்டு எழுதப்படுகிறது, ஊகத்தின் அடிப்படையில் எழுதப்படுது, இப்படி இருக்கலாம் அப்படின்னு. இருக்கலாம்னு சொல்லி எழுதப்பட்ட ஒன்றை உடனே அண்ணாமலை வந்து அறிக்கையா வெளியிடுறார். ஆயிரம் கோடி ஊழல்னே அவர் வெளியிடுறார் அறிக்கையா. அவர் ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்னோன்னே மறுநாள் அமலாக்கத்துறை வந்து ஆமா ஆயிரம் கோடி ஊழல்னு விசாரிக்க போகுது. அப்போ அமலாக்கத்துறைக்கு டைரக்டர் யாருங்க? அண்ணாமலையா?
கேட்போம் கேட்போம்
அண்ணாமலை சொன்ன அடுத்த நாள் அமலாக்கத்துறை அதே பாணியில போகுது. இதுதான் இங்க கேள்வி. அப்ப இதைத்தான் இங்க கொஸ்டின் ஆகுது இன்னைக்கு. அதனால தான் நீதிமன்றத்தில் போய் அமலாக்கத்துறையினுடைய நிலை சந்தி சிரிக்குது. இப்போ அமலாக்கத்துறை இந்தியா முழுவதும் உள்ள கேஸ்ல, இது ஒரு கேஸ் மட்டும் இல்லை, எல்லா கேஸ்ல நான் என்ன சொல்றேன், எந்த கேஸ்ல இடி எடுத்துக்கொண்ட வழக்கில் முன்னேறி போயிருக்குது, குற்றத்தை நிரூபிச்சிருக்குது, அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்டவர்கள் உடைய விஷயம்
கேட்போம். திரு பானுச்சந்தர்.
கருத்துக்களை தொடர்ந்து ஒரு பதிவு.
பழிவாங்கப்பட்டதில்லை, தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள்னு ஒரு அஞ்சு கேஸ் எனக்கு காட்டுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.